வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி இப்போ இரநூத்தம்பது பாயிண்ட் கீழே இருக்குது நான் பேசுகிறச்சு. பேங்க் நிஃப்டி எழுநூற்றி ஒம்பது பாயிண்ட் டமால். கோல்டு வந்து ஏழாயிரத்தி எழுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா டமால். ஸோ நம்மளுக்கு அது நல்ல ராசி. ரூபா அதிபாதாளத்துக்கு நேற்று நைட்டு எயிட்டி ஃபைவ் செவன்டீன், இப்போ எயிட்டி ஃபைவ் ஃபைவ். அடுத்த வருஷம் ஜான்வரி மார்ச்சுங்கிறதெல்லாம் இப்போவே வந்துருச்சு. அடுத்த வருஷம் கோத்தக் மஹிந்திரா சொல்கிற எண்பத்தி ஏழு எவ்வளோ சீக்கிரம் வருங்கிறது தான் கேள்வி. ஏன் இப்படி ஆச்சு, இந்த டமாலுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பேச்சு. யூஎஸ்ஸு ஃபெடரல் ரிசர்வ் சொன்னதை தான் செஞ்சான். ஒரு point two five percent rate cut பண்ணி ரேஞ்சை வந்து four point two five to four point five குறைச்சிட்டோம். இப்போ என்ன சொல்லிட்டான்னா, நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இன்ஃப்ளேஷன் குறையலை, ஒம்போதுலேருந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அதுக்கு உங்களுக்கு மூணு ரேட் கட் கொடுத்துட்டேன். அதனால் இப்போ நீங்கள் four point two five to four point five இருக்கீங்க. நீங்கள் வந்து இதுக்கு மேலே சந்தோஷமாக இருங்க. ஆனால் அடுத்த வாட்டி டாட் பிளாட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரெண்டு வாட்டி தான் கட் பண்ணுவோம், அதுக்கு மேலே ரேட் கட் இல்லை. ஒரு வருஷத்துக்கு நான் தான் ராஜா, அதுக்கப்புறம் தான் என்னை ட்ரம்ப் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் கை வைக்க முடியும், அதனால நோ ரேட் கட் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் யூஎஸ் எக்கானமி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் ரேட் கட்டு வேணாம் அப்படின்ட்டார். ஏன் அப்படி சொன்னார்னா, ட்ரம்ப் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு டேரிஃப் போட போகிறாரு, இந்தியாவை கூட மிரட்டியிருக்காரு டேரிஃப் போட போகிறேன்னு. டேரிஃப் உள்ளே போட்டாங்கன்னா உடனே என்ன ஆகும், விலைவாசி ஏறும். அதே சமயத்தில் லேபர் மார்க்கெட் ஆல்ரெடி டைட்டாக இருக்குது, especially service sector lower level labour. நீங்கள் மைக்ரேஷனை கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லோவர் லெவல் லேபர் விலையும் ஏறும். ஒரு சைட்டில் சம்பளம் ஏறும், ஒரு சைட்டில் விலை பொருளோட விலை ஏறும்னா more money chasing less goods and services, rate ஓவராலாக ஏறும். அதை தான் ட்ரம்ப் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் சும்மா டும்முன்னு டாலர் ஏறிச்சு, ரூபாய் எண்பத்தஞ்சு பதினேழு கில்லின்னு ஆச்சு. ஜப்பானுக்கு ஒரே குதிக்குளம். அவன் என்ன பண்ணான், ரேட்டை அப்படியே வச்சுக்கிட்டான். ஏன்னா ஜப்பானில் வந்து சேல்ஸு கம்மி, உலகத்தில் தான் சேல்ஸ் ஜாஸ்தி. அதனால் ஒரே குஷியாக ஜப்பானும் ரேட்டை அங்கேயே வச்சுக்கிட்டான். அதனால் என்னென்னா எண்ணு கீழே விழுந்தது, அவங்களோட எக்ஸ்போர்ட் இன்னும் ஜாஸ்தியாக போகும். ஏன்னா உலகத்துக்கே சப்ளை பண்ணுறது ஜப்பான் ஃபிஃப்டி இயர்ஸ், அதனால் அவனுக்கு விழுந்தால் பெட்டர். நம்ம ஊரில் எக்ஸ்போர்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதான் பார்த்தீங்களா, எக்ஸ்போர்ட் அஞ்சு பர்சன்ட் கீழே இறங்கிடுச்சு. அதனால் நம்மளுக்கு இம்போர்ட் தான் ஜாஸ்தி. அண்டு பேங்க்கில் டெபாசிட் ரேட்லாம் கம்மியாக இருந்ததுனால கோல்டை நிறைய இம்போர்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அரசாங்கம் சொல்லுது, நான் தப்பாக பார்த்துட்டோம், இப்படி பார்த்தா கோல்டு கம்மியாக தான் இம்போர்ட் ஆகிருக்கு, இவ்வளோலாம் கோல்டு நாங்கள் வாங்கவே இல்லைன்னு. நம்பர் நீ தான் கொடுத்த, இப்போ அந்த நம்பர் தப்புங்கிற, இல்லை அன்அஃபிஷியலாக தப்பு, அஃபிஷியலாக லேட்டர் சொல்லுவோங்கிற, ஏதாவது ஒன்று சொல்லுப்பா தப்பா ரைட்டான்னு அப்படின்னு நம்ம சொல்கிற ஸ்டேஜில் இருக்கிறோம். அதனால் ஜப்பானுக்கு என்ன விழுந்தால் நல்லது, நம்மளுக்கு ரூபா விழுந்தால் ப்ராப்ளம். ஏன்னா நம்மளது வந்து எண்ணெய் காஸ்ட்லி ஆகிடும், சாப்பிட்ற எண்ணெயும் காஸ்ட்லி ஆகிடும். எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு பெரிய ஆர்டிக்கிள் வந்துருக்குது. இந்த பெரிய ஆர்டிக்கலில் ரூபா விழுந்ததுனால எஃப்எம்சிஜி எல்லாம் விலையை ஏற்றுவாங்க. ரெண்டு விதமாக விலை ஏற்றுவாங்க. விலையை குப்புன்னு ஏற்றிடுவான். ஆனால் பிரிட்டானியா மாதிரி கம்பெனி, நெஸ்லே மாதிரி கம்பெனி, ஐடிசி மாதிரி கம்பெனி, யூனிலீவர் கம்பெனி அப்படின்னா விலையை அப்படியே வச்சுருப்பான், குவான்டிட்டியை குறைச்சிருவான். பத்து பிஸ்கெட்டுக்கு பதிலாக எட்டு பிஸ்கெட் வைப்பான். அதையும் எட்டு பிஸ்கெட் வைக்க மாட்டான், ஒரு ஒரு பிஸ்கெட்லேயும் கிராம குறைச்சிருவான். ஆனால் உனக்கு பத்து பிஸ்கெட் கிடைக்கும், தின் பிஸ்கெட்டாக கிடைக்கும். திக் பிஸ்கெட்டுக்கு பதிலாக தின் பிஸ்கெட்டாக கிடைக்கும். காரெல்லாம் ஆல்ரெடி ரேட்டு ஏற்றிட்டாங்க, இன்ட்ரெஸ்ட்டும் ஹையாக இருக்குது. இது மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து மல்ஹோத்ரா சார் பதவி கிடைச்ச குஷியில் பிப்ரவரியில் ரேட் கட் பண்ணாருன்னு வைங்க, இன்னும் பொத்துன்னு ரூபா விழும். இந்த நான் டெலிவரபிள் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் நம்ம ரிசர்வ் பேங்க்கு நூற்றி பத்து பில்லியன் டாலர் ஷார்ட் அடித்து வச்சுருக்காங்க. இந்த நூற்றி பத்து பில்லியன் டாலர் ஷார்ட் அடித்தது வந்து நீங்கள் டாலராக கொடுக்க வேண்டாம், அந்த லாஸ் அமௌண்ட்டை மட்டும் திராமாக செட்டில் பண்ணணும். அதனால் மெதுவாக கசியும் ரிசர்வ்ஸு, அதுதான் நடந்துகிட்ருக்கு. இதை பார்த்தா என்ன சொல்லுதுன்னா ரூபா இன்னும் வீக் ஆகும்னு. இன்னொரு சைடில் நம்மளுக்கு நற்செய்தி, ஐடிசி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆறாம் தேதி ஜான்வரி யாரெல்லாம் ஐடிசி ஷேர் வச்சுருக்காங்களோ பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் உங்களுக்கு ஐடிசி ஹோட்டல் கிடைக்கும். எல்லோரும் என்ன கேட்குறீங்கன்னா இந்த ஐடிசி ஹோட்டல் வந்து என்ன பண்ணலாம்? நான் என்ன சொல்ல வரேன்னா ஐடிசி அவ்வளோ தாஜ் மாதிரி பெரிய கம்பெனிலாம் கிடையாது. அதனால் கொஞ்சம் லோவாக தான் லிஸ்ட் ஆகும். லிஸ்ட் ஆனோடனே பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ பொத்துன்னு அதை விற்றுருவான். ஒரு ஃபால் வரும். பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு வேணாம் அப்படின்னா மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை பத்து வருஷத்துக்கெல்லாம் எனக்கு கவலை கிடையாது அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு தூங்கலாம். இல்லை எனக்கு உடனே நான் ரிட்டர்ன் பார்க்கணுன்னா தயவு செஞ்சு இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெளிநாட்டிலேருந்து வேலை செய்கிற இந்தியர்கள் வந்து நூற்றி முப்பது பில்லியன் டாலர் ரிசீப்ட்ஸ் அமைச்சிருக்கிறாங்க. இதில் Middle East, South East Asia, Africa தங்கத்தில் வேலை செய்கிறவங்கெல்லாம் பணத்தை திரும்பி வருவாங்க. யூரோப்பு, அமெரிக்காலேருந்து அவ்வளோவா வராது. அதனால் hundred and twenty nine billion dollars இருக்குது. அடுத்த வருஷம் டோட்டலாக ஒரு six hundred eighty five billion dollar டோட்டலாக உலகம் ஃபுல்லாக வரும். அதில் நூற்றி முப்பத்தஞ்சு இந்தியாவுக்காக வரும். ரெமிட்டன்சஸ் வந்து இந்த பத்து வருஷத்தில் ஆர்பிஐ சொல்கிற ஃபிகருங்க. வெளிநாட்டில் வேலை செஞ்சு அமிச்ச பணம் ஃபிஃப்டி செவன் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நாற்பத்தி ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்குது. அதனால் இப்போ காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை மிரட்டியிருக்காங்க, ஏன் கோல்டு ஏறிச்சுன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறலைன்னு சொல்லிட்டேங்க, சும்மா ஏறி இருக்கு ஏறி இருக்குன்னு ஏன் சொன்னேன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா lighter and lower carat jewellery வாங்கிறாங்களாம். இந்த கோல்டு விலையெல்லாம் எகிரினோன்னா கம்மி வெயிட்டாகவும் லோவர் கேரட் ஜுவல்லரி, அதாவது பதினெட்டு பதினாறுலாம் வாங்குறாங்க. பட் இந்த வாட்டியும் மூணு வருஷமாக நான் ரோ நினைக்கிறேன் கோல்டு வந்து நிஃப்டியை அடிச்சிருச்சு. அதனால் இப்போ எயிட்டீன் கேரட் கோல்டு வந்து இருபது பர்சன்ட் சீப்பரு. அதனால் எல்லோரும் எயிட்டீன் கேரட் கோல்டு பின்னாடி போகிறாங்க. இதுக்கு தான் நம்ம எப்போவோ டைட்டனை வாங்கி வச்சுருக்கிறோம், தங்கமயிலையும் வாங்கி வச்சுருக்கிறோம், கல்யாணியும் வாங்கி வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து கேவி காமத் ஜியோ ஃபைனான்ஸோட தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபின்டெக்கெல்லாம் தப்பு செய்கிறாங்க, பணம் கிடைக்குதுன்னு நிறைய பேர்ன் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் காணாமல் போயிடுவாங்க. இருபத்தஞ்சி இன்ஜினியர் வைக்கிற இடத்துல ஆயிரம் இன்ஜினியர் வச்சுருக்காங்க, ஸ்பெண்டிங் குறைக்கணும், அண்ட் பிசிலாம் வந்து பணத்தை கேர்ஃபுல்லாக போடணும், இந்த ஃபின்டெக்குங்கிறது பேங்கிங்கை படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபின்டெக் இண்டஸ்ட்ரினால் stock broking industry, asset மேனேஜ்மெண்ட்டெல்லாம் படுத்துடுச்சு, இது வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்கிறாரு. ஆமாம், ஏன் இது தெரிஞ்ச விஷயந்தான், நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. ஒரு காலத்தில் ஸ்டாக் புரோக்கிங்கில் மெட்ராஸ்லேயே ஒரு பத்தாயிரம் பேர் வேலைக்கு இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கிற புரோக்கரே கம்மியாயிட்டான், வேலைக்கு ஆள் எடுக்கலை, என்ன பண்ண முடியும்? சரி, அடுத்தது என்னென்னா, நெஸ்லே இன்டர்நேஷ்னலாக என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த ப்ரோட்டீன் ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கான் இந்த வெயிட் லாஸ் ட்ரக்குக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் வந்து சாப்பிடாம இந்த ஊசி போட்டிருக்காங்கல்ல, அவங்க இந்த ப்ரோட்டீன் ஷாட்லாம் எடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டு ஆகிடும். அதான இவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மருந்தை நீங்கள் குறைச்சிக்கலாம், ப்ரீமீல் இந்த ப்ரோட்டீனை சாப்பிட்டீங்கன்னா ஹங்கர் சப்போர்ட், சாப்பாடு குறைஞ்சிருமா. ஏன்னா இந்த உடம்புலேயே ஜென்ரேட் ஆகிற ஜிஎல்பி ஒன் காம்பவுண்டை அது ஏற்றி விடும். அதனால் நீங்கள் சாப்பாட்டை கம்மியாக சாப்பிடுவீங்களாம். இது ஸ்மால் குவான்டிட்டி பண்ணுறதுனால இது வீகோவி அண்ட் ஜெப் பவுண்டு மாதிரி ஹை டோசேஜ் இல்லை, அதனால் இது நல்லது அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு பத்து கிராம்லேயும் நாற்பத்தஞ்சு கேலரி இருக்குமா. ஒரு பத்து கிராம் வே புரோட்டீன், ஒரு கிராம் சுகர், அண்ட் இது ஃபேட் ஃப்ரீ. இது இந்தியாவில் எப்போ லான்ச் பண்ணுவாங்கன்னு தெரில. அமேசானில் பதினோரு டாலருக்கு நாலு கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பைடன் சும்மா இல்லாமல் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ப்ரோப் பண்ணணும், செமிகண்டக்டர் வந்து அவங்க நிறைய ஏதோ திருட்டு வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, அதனால் அந்த இஷ்யூஸை நாங்கள் ப்ரோப் பண்ணி யார் என்ன பண்ணுவாங்கன்னு தேடி கண்டுபிடிக்கணும். அதனால் இப்போ இந்த சைனாக்காரன் வந்து நிறைய சீக்ரெட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டான், செமிகண்டக்டரை காப்பி பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற போர் இன்னும் கண்டினியூ ஆகும். நிசானும் ஹோண்டாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாரமே மர்ஜர் டாக்ஸ் எல்லாம் நாங்கள் ஆரம்பிச்சிடுவோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மர்ஜ் பண்ணாலும் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் ஜப்பானும் இவங்களெல்லாம் மர்ஜ் பண்ணுங்கப்பா, சைனாக்காரன் வந்து நிறைய எலக்ட்ரிக் கார் விட்றான், நம்மளோட ஜாப்பனீஸ் கார் இண்டஸ்ட்ரி பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இது ஃப்ராக்மெண்டடாக இருக்கிறது. இப்போ என்ன ஆகும்னா, இப்போதைக்கு ஹோண்டாவும் நிசானும் மர்ஜ் ஆகும், பின்னாடி மிட்சுபுஷியும் மர்ஜ் ஆகும்னாங்க. நிசானோட ஒரு வண்டி இந்தியாவில் பாப்புலராக ஓடிட்டு, இதுக்கு முன்னாடி டஸ்டர்னு ஒன்று ஓடிட்டு, இப்போ ஒரு குவிட்டுன்னு ஒரு வண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த குவிட்டும் ஹோண்டா ஃபேமிலியை சேர்ந்துருச்சுன்னா ஹோண்டா வந்து ஒரு டூ வீலரில் டாமினன்ட் ஃபோர்ஸ் ஆகும், காரில் வந்து ஒரு நம்பர் சிக்ஸ் பிளேயராகவும் எமர்ஜ் ஆகிடுவாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதே சமயத்தில் இந்த குயிக் காமர்ஸுங்கிறது வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரீட்டெயிலில் பெருசாக அஃபெக்ட் பண்ணுதுங்கிறதும் நம்மளுக்கு தெரியணும். ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டியும் நாட்கும் கில்லி மாதிரி ஏறி நிற்கிறாங்க. காத்தால் நின்னாங்க, அப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. பட் நம்மளது வந்து எல்லாமே இந்த பஜாஜ் ஆட்டோ எடுத்திங்கன்னா டாலர், டாடா மோட்டார் எடுத்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வந்து ஜேஎல்ஆர் பிஸ்னஸ், அதுவும் டாலர். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே அதுவும் டெட் ஃப்ரீ ஆகிடும். ஐடி பேக் முன்னாடியே கன்சிடர் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் டாலர். ஃபார்மாவும் டாலர். ரூபா ப்ரெஷர்னால் கோல்டு ஏறும். அதனால் gold related companies against gold finance companies. Manappuram வந்து ஏறி இறங்கியிருக்கு, இப்போ ரொம்ப ஹையி, இப்போதைக்கு பார்க்காதீங்க, வெயிட் பண்ணுவோம். எப்போ அது பெயின் கேபிட்டலோ இல்லை இன்னொரு கம்பெனியில் மர்ஜ் ஆச்சுதான் அது ஆப்பர்ச்சுனிட்டி. ஓவராலாக வந்து நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட்டில் பல ஸ்டாக் இன்றைக்கி கரெக்டாக இருக்கும். இந்த கரெக்டான ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் நம்ம ஸ்டாக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து அப்பப்போ ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹைலி ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். நம்ம வந்து இந்த மேக்னிஃபிசன்ட் செவனை அவாய்ட் பண்ணது, எஸ்பெஷலி என்விடியாலாம் அவாய்ட் பண்ணது இன்றைக்கி பே ஆஃப் ஆயிடுச்சு. ஏன் நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லலைன்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்போ வந்து என்விடியா இவ்வளோ பெருசாகும்னு தெரியாது. ஆனால் பெருசானப்புறம் அதில் நம்ம கை வைக்காம விட்டது கரெக்ட் மூவு. நம்ம எடுத்ததில் கூகுள் பக்காவாக டெவலப் ஆகிடுச்சு. ஸோ கூகுள் தான் நம்மளுக்கு அதில் கரெக்ட் பிக்கு. ஸோ ஓவரால் டிஎஸ்எம்சியும் நம்மளது நல்ல பிக்கு. இது அது ரெண்டும் நல்லா பண்ணியிருக்கு. இன்டெல் வந்து ஒரு புது ஜிபியூ ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட மேனுஃபேக்சரிங் ஃபுல்லாக வந்து டிஎஸ்எம்சி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டெலுக்கும் டிஎஸ்எம்சிக்கும் கூட ஒரு கனெக்ஷன் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓவராலாக இதுதான் இன்றைக்கி மார்க்கெட் பொசிஷனு. இந்த மார்க்கெட்டில் வந்து கரெக்டாக டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ தான் நியர் அது முந்நூறு முந்நூறு பாயிண்ட் விழுந்துருச்சுன்னா it is come to the ten percent cut line again. ஒரு வாட்டி கட் ஆகி பவுன்ஸ் ஆச்சு. பவுன்ஸ் ஆனது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் பவுன்ஸ் ஆகி திரும்பி இறங்கிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து twenty three thousand eight hundred வரைக்கும் போச்சு. கார்த்தால டுவெண்ட்டி த்ரீ எயிட் எயிட்டி அதோ போச்சு. முந்நூறு முந்நூறு பாயிண்ட் விழுந்ததுன்னா அது திரும்பி அந்த டென் பர்சன்ட் மார்க்கை தொடும். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எக்கானமி ஸ்லோ டவுன் இருக்குது, ஏர்னிங்ஸ் இல்லை எஃப்எம்சிஜி கம்பெனியில். ஐடி இவ்வளோ தூரம் ருப்பி டிப்ரிசியேஷன் ஆனால் கூட பெரிய க்ரோத் இல்லை, வேலை வாய்ப்பெல்லாம் கம்மியாக இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக டிஃபென்சிவாக ஆடுங்க, டிஃபன் காஃபி ரேஞ்சிலே இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். Paisa Boltha Hai எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலில் வந்து உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை அனுப்புங்க. இந்த தமிழில் வந்த செய்தி அவங்களுக்கு போய் சேர்ந்தால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கள இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட சொல்லுங்கள். என் டீமுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.